தண்ணீரில் ஓடும் கார் 90 கிலோமீட்டர் மைலேஜ் வீடியோ வெளியிட்ட ஈரான் விஞ்ஞானி. பெட்ரோல் டீசல் பயன்பாட்டை குறைக்கும் நோக்கில மின்சார வாகனங்களுடைய பயன்பாடு மெல்ல அதிகரித்து வந்தாலும் புதைப்படிவ எரிபொருட்களால் தான் இன்னும் உலகின் பெரும்பான்மையான வாகனங்கள் இயங்குது. இந்நிலையில வெறும் தண்ணீரை ஊற்றி வாகனத்தை இயக்க முடிவு என்று ஈரான் நாட்டை சேர்ந்த விஞ்ஞானி ஒருவர் வெளியிட்ட காணொலி சமூக வலைதளங்களில் பெரும் விவாதத்தையும் கிளப்பியுள்ளது. ஈரான் விஞ்ஞானி கசேமி என்பவர் தன்னுடைய காரின் எரிபொருள் டேங்க்ல தண்ணீரை நிரப்பி காரை இயக்கும் காட்சியும் வெளியிட்டிருக்காரு. மேலும் தனது காரை தண்ணீர்ல இயக்க முடிவது குறித்த அறிவியலையும் அவர் விளக்கியிருக்காரு. கசேமி கூறுகையில இந்த காரினுடைய டேங்க்ல 60 லிட்டர் வரை தண்ணீர் நிரப்ப முடியும். இதை கொண்டு சுமார் 900 கிலோமீட்டர் தூரம் வரை நிற்காம பயணிக்கலாம். சுமார் 10 கிலோமீட்டர் நேரம் வரை இடைவிடாமல் இயங்கும் திறன் கொண்டது. இதற்கு எரிபொருளோ வெளிப்புற மின்சாரமோ தேவையில்லை. இந்த வாகனத்தின் என்ஜின் தண்ணீரை ஹைட்ரஜனாகவும் ஆக்சிஜனாகவும் பிரித்து இதுல இருந்து எரிசக்தியை உருவாக்குது. இந்த வேதியியல் மாற்றத்தை பயன்படுத்தி வாகனம் இயங்குது அப்படின்ற மாதிரி தெரிவித்திருக்காரு. இந்த வாகனம் எந்த விதமான மாசையும் வெளிப்படுத்தாது, நீராவியை மட்டும் வெளியேற்றும் என்பதால இது முற்றிலும் சுற்றுச்சூழலுக்கு உகந்தது அப்படின்னு கசேமி சொல்றாரு. நெட்டிசன்கள் மற்றும் விஞ்ஞானிகள் கருத்துப்படி தண்ணீர்ல இருந்து ஆக்சிஜனையும் ஹைட்ரஜனையும் பிரித்தெடுப்பது என்பது அதிக ஆற்றல் தேவைப்படும் செயல்முறையாகும். உண்மையில இந்த செயல்பாட்டுல ஆற்றலை உற்பத்தி செய்வதை விட அதை உருவாக்குவதற்கான அதிக ஆற்றல் தேவைப்படும். எனவே கசேமியினுடைய கூற்று வெப்ப தெர்மோடைனமிக்ஸ் அடிப்படை விதிகளை மீறுவதாகவும் இருக்கு அப்படின்னு தெரிவித்திருக்காங்க. இருப்பினும் இந்த கூற்று உண்மையாக இருக்கும் பட்சத்துல வாகன போக்குவரத்து துறையில இது ஒரு பெரும் புரட்சியை ஏற்படுத்தும் அப்படின்னு பல நெட்டிசன்கள் ஆச்சரியத்துடனும் கருத்துக்களையும் தெரிவித்து வராங்க. இந்த ஒரு வீடியோ குறித்து உங்களுடைய கருத்துக்களையும் மறக்காம கமெண்ட்ஸ்ல சொல்லிட்டு நம்ம சேனலையும் சப்ஸ்கிரைப் பண்றேங்க.